நம்மளுடைய டிடியை பத்தி சொல்லணும்னா, டிடி வந்துட்டு சின்ன திரையில பயங்கரமான ஃபேமஸ்ங்க. அதாவது வெள்ளித்திரையில ஹீரோவுக்கோ ஹீரோயின்ஸ்க்கோ இருக்கிற ஃபேன்ஸை விட டிடிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. டிடின்னு சொன்னாலே போதும், அவங்களோட ஃபாலோவர்ஸே வந்துட்டு பயங்கரமா இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லை, இவங்க பயங்கரமா ட்விட்டர்ல கூட வந்துட்டு ரொம்ப ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. டிடி ரொம்பவே கியூட்டா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க விஜய் டிவியில தொகுத்து வழங்கிட்டு இருக்க எல்லா ப்ரோக்ராம்ஸுமே வந்துட்டு டாப்ல போயிடும்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து டிடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் தமிழ்நாட்டுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டிடியோட வயசு என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஆனா அந்த வயசை தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறமா நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்றதாங்க இப்போ ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். டிடியோட வயசு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுங்க. ஆமாங்க, டிடி வந்துட்டு பதினேழாம் தேதி பிப்ரவரி மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காங்க. டிடிக்கு முப்பத்தஞ்சு வயசுன்னு சொன்னா நம்புற மாதிரியாங்க இருக்கு. சரி, ஓகே, டிடியை கூட விட்டுருங்களேன். அதுக்கப்புறமா நம்ம கல்யாணம் முதல் காதல் வரை பிரியா, அவங்களோட வயசு, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ். இப்பதான் அவங்க வந்துட்டு சீரியல்ல வந்துட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆனா அவங்களோட வயசு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காங்க. அவங்களோட வயசு இருபத்தி ஏழுங்க. பிரியாவுக்கு தான் வயசு கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதாவது கொஞ்சபட்சம் ஒரு முப்பதாவது முப்பத்தி ரெண்டாவது இருக்கும்னு பார்த்தோம். ஆனா அவங்களோட வயசு வந்துட்டு இருபத்தி ஏழு தான் ஆகுதான். அதுக்கப்புறமா விஜய் டிவிலேயே வந்துட்டு பிறந்து வந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்ற நம்மளுடைய சிவகார்த்திகேயனை பத்தி தான் பேச போறோம். சிவகார்த்திகேயனுக்கு வயசு என்ன அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ சிவகார்த்திகேயனுக்கு தமிழ்நாட்டுல லேடிஸ் ஃபேன்ஸ் மட்டும் அவ்வளோ பேர் இருக்காங்க. சிவகார்த்திகேயனோட வயசு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒண்ணுங்க. ஆமாங்க, சிவகார்த்திகேயன் பிப்ரவரி மாசம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பிறந்திருக்காரு. இவங்க மூணு பேருமே வந்துட்டு விஜய் டிவில ரொம்ப பெரிய ஃபேமஸா வந்தவங்க. ஆனா இவங்க மூணு பேரோட வயசும் வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பதை தொட்டுடுச்சுன்னு சொன்னா யாராலையும் நம்ப முடியாது. அதுலயும் நம்மளோட டிடிக்கு வயசு முப்பத்தி அஞ்சாங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.